இது நாயாத்து பாலத்தின் Drone View. இப்படி தான் இருக்குது இந்த ஏரியா. தண்ணி எவ்வளோ கலங்கி போயிருக்குன்னு பாருங்க. எப்படி இருந்த தண்ணி தண்ணி பாய்ச்சல்கிட்ட வேகம் குறைஞ்சிட்டுது. 100% ஃபுல்லாகவே குறைஞ்சிட்டுது. ஆனால் பாலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. மழைக்கு அப்படியே ஃபுல்லாக அடிச்சு வச்சுட்டு ரெண்டு பாலமும் சரி. இப்போ ரெண்டாவது பாலத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே ஹொக்குலாயிலிருந்து வரைக்கும் அங்கால் சைட்டுக்கு அது முதலாவது பாலம். இதை விட அதுதான் நல்லா உடைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, அடி அந்த மேல் பக்கம் கிடந்த ரோட்டை துண்டை அப்படியே கலட்டி எடுத்துட்டு போடுது. பார்த்தீங்களா? பைக் வரதை ஏற்றி கொண்டு வராங்க. இவிடம் கொஞ்சம் ஏற்றுற கஷ்டம், கொஞ்சம் குத்தண்டே வருது. இந்த ஏரியாண்டி அந்த ஃபுல் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ற. அந்த மண்கும்பி மாதிரி எல்லாம் தெரியுதெல்லாம், அதெல்லாம் இப்போ தான் தெரிய வலிக்கிட்டு இருக்கு லைட்டாக. ஃபுல்லாக ரோட்டு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி தான் நின்றாது. அப்போ எங்களால் வெளியெல்லாம் போயிட்டு இந்த ஏரியாவுக்கு. ஸோ இப்படி தான் இருக்குது இந்த இடம். தண்ணி கிளங்கி போயிருக்கு. இந்த 100% சரிப்படுத்துறக்கூடிய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டே இருக்குது. நிறைய ஆமிக்காரங்கள் வந்து நின்று வேலை செய்கிறாங்க. போலீஸ்காரங்க வந்து போட்டிருக்கு, ஆர்டிஏக்காரர், ரெண்டு மூணு இன்ஜினியர்ஸ் மேலெல்லாம் நின்று வேலை நடந்து கொண்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த ஸ்கை வியூ. தொடர்ந்து உள்ளாக்க பார்க்கலாம் வாங்க.